மைக்ரேன் எனப்படும் ஒற்றை தலைவலி உடல் உணர்வுகளில் ஏற்படும் மாற்றங்கள், தீவிரமான தலைவலி, குமட்டல் போன்ற அறிகுறிகளை கொண்ட நரம்பியல் தொடர்பான ஒரு நோயாகும். இந்த ஒற்றை தலைவலியை தூண்டிவிடும் காரணிகளை கண்டறிந்து தடுப்பது என்பது மிகவும் இயலாத காரியம். உங்களை அறியாமலே ஒற்றை தலைவலியானது உங்களை ஆட்கொண்டு நேரம் செல்ல செல்ல அதிகரிப்பதை நீங்கள் சில சமயங்களில் உணரலாம். பொதுவாக ஒற்றை தலைவலி பல காரணங்களால் வருகிறது. எனவே எது தங்களுக்கு பொருந்துகிறது என கண்டறிந்து அதற்கான சரியான தீர்வுகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். பூண்டையும் மிளகையும் தட்டி போட்டு நல்லெண்ணெயில் சேர்த்து காய்ச்சி ஆறிய பிறகு தலையில் தேய்த்து குளித்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். குளிர்ந்த நீரில் துண்டினை நனைத்து தலையிலும் கழுத்திலும் கட்ட வேண்டும். பின் கைகளையும் கால்களையும் சுடுநீரில் வைத்திருக்க வேண்டும். இந்த முறை ஒற்றை தலைவலிக்கு நல்ல பலனை தரும். அரை தேக்கரண்டி கடுகு பொடியை மூன்று தேக்கரண்டி தண்ணீரில் கலந்து இந்த கரைசலை மூக்கில் விட ஒற்றை தலைவலி தீரும். எலுமிச்சை தோலை நன்கு காய வைத்து அரைத்து நெற்றியில் பற்று போடுவது நல்ல பலனை தரும். முட்டைக்கோஸ் இலைகளை நன்கு நசுக்கி ஒரு சுத்தமான துணியில் கட்டி தலையின் மீது ஒத்தடம் கொடுக்கலாம். முட்டைக்கோஸ் உலர்ந்து விட்டால் புதிதாக இலைகளை நசுக்கி துணியில் கட்டி ஒத்தடம் கொடுக்க வேண்டும். வைட்டமின் நியாசின் அதிகமுள்ள உணவு வகைகளான முழு கோதுமை, ஈஸ்ட், பச்சை இலையுடன் கூடிய காய்கறிகள், சூரியகாந்தி விதைகள், தக்காளி, ஈரல், மீன் போன்றவற்றை உண்ண வேண்டும். இருநூறு மில்லிலிட்டர் பசலைக்கீரை சாறு, முந்நூறு மில்லிலிட்டர் கேரட் சாறு, நூறு மில்லிலிட்டர் பீட்ரூட் சாறு, நூறு மில்லிலிட்டர் வெள்ளரி சாறு ஆகிய சாறுகளை தினமும் பருக வேண்டும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.